121 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து ஒவ்வொரு லக்கண வயசாக மேஷ லக்கணத்தில் ஆரம்பித்து தொடர்ந்து லக்கண பலன்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். ஏற்கனவே நம்ம ராசி பலன்களை பார்த்துட்டதுனால இப்போ லக்கண ரீதியான பலன்கள், அதாவது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இந்த பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். ஏற்கனவே மேஷம், ரிஷபம், மிதுன லக்கணத்தெல்லாம் பார்த்ததுனால இப்போ கடக லக்கணத்துலேருந்து நாம் ஆரம்பிப்போம். கடக லக்கணம்ங்கிறது வந்து இருக்கிற 12 லக்கணங்களில் ஒரு சிறந்த லக்கணமாக கருதப்படுது. அதுக்குன்னு இது மட்டும்தான் அப்படின்னு இல்லை, இருக்கிற லக்கணங்களில் இது ஒரு சிறந்த லக்கணமாக கடக லக்கணம் கருதப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்தில் உள்ள மிகப்பெரிய தலைவர்கள், அரசியல்வாதிகள், இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கடக லக்கணத்தில் அதிகமாக பிறந்திருப்பாங்க. அப்படி இல்லாட்டி கடகராசியில் பிறந்திருப்பாங்க. கடகராசியோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இருந்தாலும் கடக லக்கணத்தை பற்றி இப்போ நாம் வந்து மெயினாக இப்போதைக்கு பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா கடக லக்கணம்ங்கிறது 4ஆம் இடமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா மேஷம் முதல் லக்கணம் அப்படிங்கும்போது கடகம்ங்கிறது 4வது லக்கணம் இல்லையா? 4 அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சுகஸ்தானம். சுகஸ்தானம் அப்படின்னா என்ன? கல்வி, அதுக்கப்புறம் நம்மளோட சொத்துக்கள், தாயார், விவசாயம். சுகம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா 3 வேளையும் ஓரளவு நல்லா சாப்பிட முடியும்னா கூட ஒரு சுகம்தான். கடகராசியை பற்றி நம்ம ஏற்கனவே பேசும்போது சொன்னோம், நண்டு வந்து 4 பக்கமும் ஓடும், எந்த டைரக்ஷன்லேயும். நண்டு 4 டைரக்ஷன்லேயும் ஓடுறதுனால அவங்கள எளிதாக வந்து எந்த சூழ்நிலையிலையும் அவங்க வந்து தன்னை தகவமைச்சுப்பாங்க, அங்கேருந்து போயிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ இந்த கடக லக்கணம் எப்படி இருக்கும்? ஏன்னா கடக லக்கணம் அப்படிங்கிறதாலே அது வந்து என்ன சொல்கிறது, குறைந்தபட்சம் வந்து நாட்டையோ ஊரையோ உலகத்தையோ ஆள பிறந்தது. தன்னை சுற்றி உள்ளவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், இவங்களோட மனசுலெல்லாம் ஆட்சி செய்யக்கூடியது வந்து கடக லக்கணம். இப்போ கடக லக்கணத்தோட காலபுருஷ தத்துவப்படி என்னென்ன விளக்கங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ கடக லக்கணம் அப்படிங்கும்போது லக்னாதிபதி சந்திரன். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே அது வந்து மதி, ஒளி கிரகம், அறிவை குறிக்கக்கூடிய கிரகம், சிந்தனையை குறிக்கக்கூடிய கிரகம், கற்பனையை குறிக்கக்கூடிய கிரகம், எல்லாவற்றுக்கும் மேலான படைப்பாற்றலை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போது கடக லக்கணத்தில் பிறந்தவங்க இயல்பாகவே இந்த மாதிரியான அடிப்படை குணங்கள் நிறைந்தவர்களாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து அதிகபட்சம் படிச்சிருந்தாலும் குறைந்தபட்சம் படிச்சிருந்தாலும் அவங்களுடைய அறிவுத்திறனுங்கிறது வந்து படித்த மேதைகளுக்கு நிகராக இருக்கும். சாதாரண நிலையில் இருந்தால் கூட அவங்க வந்து அதுக்கு நிலையில் இருப்பாங்க. ஏன்னா அதை ஆளக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் இல்லையா? அதே போல் இந்த சந்திரன் 15 நாளைக்கு ஒரு தடவை தேய்ந்து வளர்றது மாதிரி சந்திரனுக்கே உரிய குணமாக அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அடிக்கடி உணர்ச்சி வசப்படுறாங்கல்ல, அது அவங்க உணர்ச்சி வசப்படுவாங்க. இருந்தாலும் தன்னையும் தன்னை சுற்றியுள்ளவங்களையும் இந்த காப்பாற்றுவதில் கண்ணுங்கருத்துமாக இருப்பாங்க.
நம்பி வர்றவங்களை காப்பாற்றுறதுல அவங்களுக்கு நிகர் அவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கடக லக்கணத்தோட ஸ்பெஷாலிட்டி. அப்போ கடக லக்கணத்துக்கு சந்திரன் நல்ல வகையில் அமைந்திருந்தால், பாவக்கிரகங்களோட சேர்க்கை பெறாமல் இருந்தாலும், 6, 8, 12 மறையாமல் நல்ல இடங்கள்ல இருந்தாலும், சுபக்கிரகங்களோட பார்வை பெற்றிருந்தாலும் அவங்க வந்து நல்ல நிலையில் இருப்பாங்க. அவங்க வந்து எப்போதுமே தன்னுடைய நிலையை வந்து தாழ்ந்து போகிறதுக்கு என்றைக்கும் விட மாட்டாங்க. போராட்ட குணத்தோடு இருப்பாங்கங்கிறது முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அடுத்தது இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்ங்கிறது வாக்கு, தனம், குடும்பம், இந்த மாதிரி பல்வேறு அம்சங்களை சொல்லக்கூடியது. அந்த இடத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன். சந்திரன் சூரியன் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? சந்திரன்னா அரசின்னா, சூரியன்னா அரசன் இல்லையா? அப்போ இயல்பாகவே அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு கம்பீரம் இருக்கும். இவங்களோட வார்த்தை என்ன சொல்கிறாங்களோ அதை காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. நம்ம சூரிய உரையை பார்க்கும்போதே சொன்னோம், அந்த சூரிய உரையில் வந்து அவங்க வந்து ஒரு வார்த்தை கொடுத்தாங்கன்னா அதை காப்பாற்றணும்னு நினைப்பாங்க அப்படின்னு. அப்போ சில நேரங்களில் வந்து வார்த்தைகள் கடுமையாக வந்தால் கூட அந்த சொன்ன சொல்ல கரெக்டாக காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்கும். அப்போ சூரியனும் வலிமை குன்றாமல் இருக்கிறது கடகலக்கணத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது மூணாம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து புதன். புதன் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? சாதுரியம் அப்படிங்கிறோம். அப்போ மூன்றாம் இடம் அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடம்ங்கிறது தைரியத்தை குறிக்கக்கூடிய இடம். அடுத்தது வந்து இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய இடம். அடுத்தது நம்மளுடைய கம்யூனிகேஷன், அண்டை வீட்டார், அயலார்கள், நம்ம வந்து அடிக்கடி மேற்கொள்ளக்கூடிய பயணம், இதையெல்லாம் குறிக்கிறது. அப்போ கடகலக்கணத்துக்கு மூன்றாம் இடமும் 12ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம் புதனாக வர்றதுனால இந்த கடகலக்கணத்தை சேர்ந்தவங்க வந்து அடிக்கடி பயணத்தை மேற்கொள்வார்கள். குறிப்பாக அதிகமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் அதிகம்தான். பிறந்த இடத்தை விட்டு மற்ற இடங்களை நோக்கி, பிறந்த இடத்துல செல்வாக்கு இருந்தாலும் மற்ற இடங்களுக்கும் போய் மிகப்பெரிய செல்வாக்கூட வளர்றவங்களும் இவங்க தான். அடிக்கடி வெளியூர் வெளிநாடு அப்படிங்கிற பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்கிறவங்களும் இந்த கடகலக்கணக்காரங்கள் தான். அது புதனாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாட்டுக்கு போயிட்டு இன்னொரு நாட்டுக்கு போகிறது, ஒரே நாட்டில் ஒரு இடத்துக்கு போனால் கூட அதுலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இப்படி வந்து அவங்களுடைய அந்த பயணம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அற்புதமாக அமையும். அதனால் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களும் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அந்நிய செலாவணி, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் கூட கடகலக்கணக்காரர்கள் வந்து ரொம்ப கொடி கட்டி பறப்பாங்க. அதனால் கடகலக்கணத்துக்கு 3க்கும் 12க்கும் கூடியவர் புதன் அப்படிங்கிறதுனால கல்வியிலையும் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நாட்டு தகவல்களை தெரிஞ்சுக்கிறத விட எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்காங்களோ அது மாதிரி உலக தகவல்களும் இயல்பாகவே அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய குணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அடுத்தது கடகலக்கணத்தை இப்போ ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாருமே சுக்கிரன் அப்படின்னாலே இது ஏதோ சுகபோகங்களை தர்றது, யோகங்களை தர்றது, மகிழ்ச்சியை தர்றது அப்படின்னு நினைக்கிறோம். கடகலக்கணத்தை பொறுத்த வரையில் சுக்கிரன் தான் கடுமையான பாவி. kadaga lagnam அப்படிங்கிறது சரலக்கணம் இல்லையா? அப்போ சரலக்கணத்துக்கு 11ஆம் இடத்துக்கு உரியவர் வந்து பாவி. அந்த பாதகாதிபதியாக வர்றதுனால சுக்கிர திசை வந்து கடக லக்கணத்துக்கு பெரிய அளவுக்கு சுகத்தை கொடுக்காது. அடுத்தது சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு மட்டும் உரியவர் அல்ல, 4ஆம் இடத்துக்கும் உரியவர். அப்போ தாய் மேலே அதிகமாக பாசம் இருந்தால் கூட அதை வந்து அந்த முழுமையாக கடைசி வரைக்கும் அனுபவிக்க முடியாத அளவுக்கோ, மிகப்பெரிய அளவுக்கு சேர்ந்திருக்க முடியாத அளவுக்கோ அவங்களோட பயணங்கள், தொழில்கள் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அமையும். தாயார் மேலே எவ்வளோதான் கவனம் செலுத்தினாலும் அன்பு செலுத்தினாலும் அவங்களோட பெரிய அளவுக்கு நெருங்கி இருக்க முடியாத அளவுக்கு அவங்க வாழ்க்கை முறையோ அல்லது அவங்களோட தொழில் முறையோ வந்து அதுக்கு பெரிய அளவுக்கு இடம் கொடுக்காது. பாசம் இருந்தாலும் கூடுமான வரைக்கும் ரெண்டு பேரும் விலகி இருக்கிறது தான் நல்லது. அடுத்தது வந்து சுக்கிரன் வந்து கடகலக்கணத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போது கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் வந்து வலிமையாக இருக்கிறத விட 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த மாதிரி இடங்களில் மறைஞ்சதுன்னா மிகப்பெரிய சிறப்பு. ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, 11ஆம் அதிபதி வந்து 12ஆம் இடத்துல மறைந்ததுன்னா, ஏன்னா 11ஆம் இடத்தை லாபஸ்தானம்னு சொல்கிறதுனால 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைந்தால் அது வந்து தரித்திர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் பொருந்தாது. குறிப்பாக சரலக்கணங்களுக்கு 11ஆம் அதிபதியை லாபாதிபதியாக பார்க்குறத விட பாதகாதிபதியாக பார்க்குறது தான் நல்லது. சரலக்கணத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறையிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இது தரித்திர யோகம்லாம் கிடையாது. என்னென்னா எவ்வளோ தூரம் அவங்களுக்கு பணம் வந்தால் கூட கையில் வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா 11ங்கிறது லாபம், 12ங்கிறது விரயம் இல்லையா? அதனால் அந்த பணம் வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட பேரில் பணத்தை பெரிய அளவுக்கு வச்சுக்காமல் இதை வந்து அப்பப்போ முதலீடுகளாக முடக்கிட்டு இருக்கும்போது அது பெரிய அளவுக்கு வசதியாக இருக்கும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, மனைவி பேரில், குழந்தைகள் பேரில், உறவினர் பேர்கள்லாம் இந்த இன்சூரன்ஸு, டெபாசிட்டு, சொத்தெல்லாம் எழுதி வைக்கிறாங்கல்ல. மேக்சிமம் 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் அப்படி பண்ணுறது நல்லது. கடகலக்கணத்தை பொறுத்த வரையில் பாதகாதிபதி 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உரிய சுக்கிரன் மறைந்தார்னா நிறைந்த பலனை கொடுப்பார். எல்லா லக்கணங்களும் கொடுப்பார்னா கூட கடக லக்கணத்துக்கு இன்னும் நிறைய கொடுப்பார். ஏன்னா அவர் பாதகாதிபதியாக போய் மறைஞ்சிட்டார்ல, அதனால் பலன் கொடுப்பார். அடுத்தது ரொம்ப முக்கியமான சிறப்பு என்னென்னா, செவ்வாயை பற்றி நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். செவ்வாயோட அந்த வீரம், தீரம், கம்பீரம், அந்த அந்த இதெல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, சாகசங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம்ல. செவ்வாய் வந்து எல்லா லக்கணத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சுப ஆதிபத்தியமும் இன்னொரு பாவ ஆதிபத்தியமும் எடுப்பார். இது என்ன ஆதிபத்தியம்னு குழப்பம் வராதிங்க. இப்போ மேஷ லக்கணம்னா லக்னாதிபதினு சொல்லுவோம். அவரே விருச்சிகத்துக்குரியதுனால 8ஆம் அதிபதிங்கிறோம்ல. அப்போ 8ஆம் இடம்ங்கிறது வந்து நல்ல இடத்த குறிக்கிறது இல்லை இல்லையா? ஆனால் கடக லக்கணத்தை பொறுத்த வரையில் செவ்வாய் வந்து 5க்கும் 10க்கும் உரியவர். 5ங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம் பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், அடுத்தது எண்ணம், சிந்தனை. 10ங்கிறது தொழிலை குறிக்கக்கூடிய இடம். அப்போது 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதி, அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும், அடுத்தது 5ஆம் இடமும் சுபஸ்தானம், 10ஆம் இடமும் வந்து தொழிலை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா? இதுக்கு உரிய செவ்வாய் கடகலக்கணத்துக்கு செவ்வாய் மட்டும் வலிமை பெற்று அமைந்திருந்தால் அவங்கள கடைசி வரைக்கும் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது.
அவங்க என்ன தொழிலை விரும்புகிறாங்களோ அந்த தொழிலை செய்வாங்க. அவங்க என்ன தொழிலில் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, என்ன துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பாக சாதிப்பாங்க. ஆனால் இடையிடையே போராட்டங்கள்லாம் வரும், அதையும் தாண்டி அவங்க ஜெயிப்பாங்க. ஏன்னா கடக லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து முழு சுபர் அப்படிங்கிறத பார்த்த மாதிரி குரு வந்து பொதுவாக கிரகங்களில் முழு சுபராக இருந்தாலும் கடக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பாக்கிய அதிபதி. அதே சமயத்தில் 6ஆம் இடத்துக்கு உரியவரும் குரு தான். அப்போ குருங்கிறத பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு 60% சுபர்னு வச்சுக்கிட்டால் 40% வந்து சுபர் அல்லாதவர் அப்படின்னு பார்த்துக்கலாம். அப்போ கடகலக்கணத்துக்கு குரு 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் உரியவர் அப்படிங்கிறதுனால தந்தை வழியில் சில பிணக்குகள் இருக்கலாம். தந்தையோட ஆதரவு கூட முழுமையாக கிடைக்காம கூட போகலாம். ஆனால் தந்தையை பற்றி பேசுகிறதுக்கும் பெருமைப்படுறதுக்கும் சில காரணங்கள் கண்டிப்பாக அவங்கள்ட்ட இருக்கும். அதே சமயத்தில் இந்த பூர்வ புண்ணியம்லாம் சொல்கிறாங்கல்ல, அப்போ தந்தையார் செய்த பூர்வ புண்ணியங்கள், தந்தை வழி பூர்வ புண்ணியங்கள்லாம் ஒரு சில கடன்களுக்கு பிறகு இல்லைன்னா ஒரு சில இழப்புகளுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா இங்கே குரு வந்து 6ஆம் அதிபதியாகவும் ஆயிடுறதுனால கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சிருவாங்க, கிடைக்க வேண்டியது எல்லாம் கிடைச்சிரும். ஆனாலும் ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு சில போராட்டங்களுக்கு அப்புறம், அதாவது பெரிய போராட்டம் இருக்காது, ஆனாலும் போராடி கடுமையாக முயற்சி செஞ்சு அதுக்கப்புறம் தான் பெற முடியும். அப்படி முயற்சி பண்ணி அவங்களுக்கு கிடைக்கிறத அவங்களுக்கு கடைசி வரைக்கும் நிலைச்சி நிற்கும். அப்போ 6க்கும் 9க்கும் உரிய குருவோட நிலையை பார்த்தோம். அடுத்தது 7க்கும் 8க்கும் உரிய சனி பகவான். பொதுவாகவே பார்த்திங்கன்னா கடக லக்கணத்துக்கு அது ஒரு சரலக்கணம்ங்கிறதுனால 2ம் 7ம் மாரகம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த 7ஆம் இடத்துக்குரியவர் வந்து சனியாக வந்துடுறாரு. அதே மாதிரி 8ஆம் இடத்துக்குரியவரும் சனி பகவான் வந்துடுறாரு. அப்போ சனி எந்த வகையில் பார்த்தாலும் மிகப்பெரிய அளவுக்கு கடக லக்கணத்துக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கை துணையை குறிக்குது இல்லையா? அப்போது கடகலக்கணத்துக்கு பெரிய அளவுக்கு அந்த மேட் ஃபார் ஈச் அதர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை துணை பெரிய அளவுக்கு அமையிறது கஷ்டம். ஒருவேளை அவங்களுக்கு மேட் ஃபார் ஈச் அதர் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைச்சதுன்னா முன்னேற்றம்ங்கிறது பெரிய அளவுக்கு தடைப்படும். அடுத்தது 7ஆம் வீட்டுக்குரிய சனியே 8ஆம் வீட்டுக்கும் உரியவருங்கிறதுனால மனைவிக்கும் கணவனுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவுங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு அந்யோன்யமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அரசியல் துறையில் ஆரம்பித்து சினிமா துறையில் ஆரம்பித்து மக்களால் அதிகமாக ஈர்க்கப்படுகிற அனைத்து துறைகளிலையும் கொடிகட்டி பறக்கிறவங்க கடக லக்கணக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஒன்று கடக லக்கணமாக இருக்கும் அல்லது கடக ராசியாக இருக்கும். உங்களுக்கு தெரிந்த நிறைய பேரை வந்து நீங்கள் கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்லையும் பிரபலமானவர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அரசியலில் நிறைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா கடக லக்கணம் கடக ராசியாக இருப்பாங்க. இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்க அப்படி தான் நிலவரம் இருக்கும். கடக லக்கணத்தில் புண்ணியம் பண்ணவர்கள் தான் பிறக்க முடியும். அதாவது நிறைய புண்ணியம் பண்ணி கொஞ்சம் பாவம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பாவமும் புண்ணியமும் சேர்ந்து பண்ணால் தானே மனித பிறவியை எடுக்க முடியும். அதனால் 12 லக்கணங்களில் மற்றவங்களுக்கெல்லாம் தலைமை ஏற்று வழி நடத்தக்கூடியதற்கு முழு தகுதியோடு தன்னை வடிவமைத்து கொண்டிருக்கிற லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது அது கடக லக்கணம் தான். கடக லக்கணத்தில் பிறக்கிறதே ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் கடக லக்கணத்துக்கான 12 பாவங்களும் எப்படி இயங்கும், இந்த கிரகங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இது உங்களுக்கு நிச்சயமாக உண்மையிலே பயனுள்ளதாக மட்டும் இருக்காது, அதாவது நீங்களே உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்குறதுக்கும் இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். மீண்டும் சிம்ம லக்கணத்தோட காலபுருஷ தத்துவப்படி அதோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அதோட பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.